அன்பு நண்பர்கள், அருமை தோழர்கள், NextGen நேயர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நமஸ்காரங்கள். நான் உங்கள் ஜோதிடர் டாக்டர் ஓம் சக்தி ராஜா. நம்ம இப்போ பார்க்க போகிறது ஆனி மாதத்தினுடைய பலாபலன்கள் பார்க்க போகிறோம். ஆமாம், ஒவ்வொரு மாதமும் சூரியனினுடைய மையப்பகுதியாக வைத்து சூரியனுடைய நகர்வுகளை வச்சு நம்ம மாத பலன்கள் பார்த்துன்னு இருக்கோம். இந்த பன்னெண்டு ராசிகளுக்கும் இந்த ஆனி மாதத்தில் சூரிய பகவான் மிதுன ராசியில் சஞ்சாரம் பண்ணும்பொழுது எவ்வகையான பலாபலன்கள் கிடைக்கப் போகிறது, எந்த மாதிரியான சாதகமான பாதக பலன்களிலிருந்து நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்ற ஒரு ப்ரொடக்ஷன் தான் நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த மாதத்தில் ரொம்ப ரொம்ப இந்த ஆனி மாதம் என்பது விசேஷமான மாதங்கள். ஏன்னா உத்தராயண புண்ணிய காலங்களினுடைய கடைசி மாதமான இந்த ஆனி மாதம், அதுவும் பார்த்திங்கன்னா மாதங்களிலே மிகப்பெரிய ஒரு தலையான மாதமாக இந்த மாதத்தை குறிப்பிடுறாங்க. முப்பத்தி ரெண்டு நாட்கள் இந்த மாதத்தில் குறிப்பிடுறது. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி முதல் பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை இந்த ஆனி மாதத்தினுடைய ஆங்கில தேதியில் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரம், தேய்பிறை சதுர்த்தியில் இந்த ஆனி மாதம் உதிக்கிறது அப்படின்றத எடுத்துக்கலாம். பட் இந்த கிரக நகர்வுகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி ஆனி மாதம் எட்டாம் தேதி புதன் பகவான் மிதுனத்திலிருந்து கடகத்துக்கும், ஆனி மாதம் பதினைந்தாம் தேதி சுக்கிர பகவான் மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கும் பயிற்சி ஆகிறாங்க. பட் இந்த மாதத்தில் மிகப்பெரிய ஒரு யோகம் என்னமா வேலை செய்யுது அப்படின்னா, திரிகிரகி யோகம் அப்படின்ற ஒரு யோகம் இந்த மாதத்தில் வேலை செய்யுது. ஏன்னா சூரிய பகவான், குரு பகவான், புதன் பகவான் இந்த மூன்று கிரகங்களும் சேர்ந்து மிதுன ராசியில் சேர்க்கை பெறதுனால இந்த யோகம் திரிகிரகி யோகம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு மகா யோகமாக வேலை செய்யுது. இந்த யோகம் பார்த்தோம் அப்படின்னா மேஷ ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, விருச்சிக ராசி, தனுசு ராசி இந்த ஐந்து ராசிகளுக்கும் இந்த ஆனி மாதம் மிகப்பெரிய ஒரு யோகத்தை கொடுக்க போகிறது. மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கிறது, வருமானத்தை அதிகரிக்கிறது, பல பல நன்மைகளை செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் இருக்கிறது. இந்த ஆனி மாதத்தில் வரக்கூடிய இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் சிவாலயங்கள் நீங்கள் போயிட்டு பூஜை பண்ணுறீங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு பாவங்களிலிருந்து நீங்கள் விடுபட்டு யோகங்கள் கிடைக்கிறதா ஜோதிட சாஸ்திரம் சொல்லுகிறது. கேட்டை நட்சத்திரத்தில் போயிட்டு ஸ்ரீரங்கத்தை வழிபடுறீங்க அப்படின்னா, அந்த திருமஞ்சனத்தில் கலந்துன்றீங்க அப்படின்னா பல செல்வங்களுக்கு யோகாதிபதியாக நீங்கள் மாறக்கூடிய விஷயமும், அதுவும் இல்லாமல் ஆனி பௌர்ணமி வந்து மிகப்பெரிய ஒரு யோகமாகவும் இந்த திருச்சி உறையூரில் அந்த மாம்பழம் வச்சு படைக்கிறாங்க அந்த வெக்காளி அம்மனுக்கு, அதை போயிட்டு சம்பூர்ணம் பண்ணுங்கள். திருச்சியிலே வந்து மலைக்கோட்டையில் வந்து தாயுமான சுவாமிகளுக்கு வாழைத்தார் கொடுத்து இந்த பௌர்ணமியில் சமர்ப்பித்து யோகமாக நீங்கள் மாறுவதற்குண்டான சூழ்நிலைகள்லாம் இந்த மாதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். மேலும் பல யோகங்களை பற்றி பன்னெண்டு ராசிக்கு நம்ம படிப்படியாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வெற்றி மேல் வெற்றி குவித்து கொண்டிருக்கும் கடகராசி என்பர்களே, ஏன் வெற்றி மேல் வெற்றி அப்படின்னா, துரத்து துரத்து துரத்துன்னு துரத்துறாரு உங்களை. சனி பகவான் துரத்துறாரு, இப்போ ராகு பகவான் துரத்துன்னு இருக்கார். ஆமாம், எட்டாம் இடத்தில் ஒரு கிரகம் இருக்க அவன் வெற்றியாளன் தான், இல்லைன்னு சொல்லலாம். அது ஒரு வெற்றியை ருசிக்க வேண்டும் என்றால் பல தோல்விகளை சந்தித்து தானே ஆக வேண்டும். அப்போ பல தோல்விகளுக்கு பிறகு வரக்கூடிய வெற்றி அது நிரந்தரமான வெற்றியாக சொல்லப்படுது. எடுத்த மாத்திரத்தில் ஒரு ஜெயிச்சிட்டான்னா அதில் வந்து ஒரு ஒரு ருசிகரம் இருக்கார். அப்படிப்பட்ட இந்த ராசிக்கு, இந்த கடக ராசிக்கு நான்கு திசையிலும் இருக்கக்கூடிய ஒரு அடி, ஆமாம், கிழக்கு, தெற்கு, மேற்கு, வடக்கு இருக்கக்கூடிய இந்த நான்கு திசைகளிலும் வரக்கூடிய ஒரு அம்புகள் எல்லாமே சூழ்ந்த வண்ணம். எப்படி ஒரு பீஷ்மரை பல அன்புகள் குவித்து படுக்கையறையாக வச்சிருந்ததோ அந்த மாதிரி ஒரு நிலையில தான் இருக்கக்கூடிய இந்த கடகராசி அன்பர்கள் எல்லாமே இருக்காங்க. ஆமாம், அவங்கக்கிட்ட இப்போ கேட்டு பாருங்க, அவங்க சொல்லக்கூடிய அந்த அவங்க சொல்லக்கூடிய அந்த வாழ்க்கையினுடைய வழியை வந்து ஒன்றுமே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு சொல்லின்னு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த கடகராசி என்பவர்களுக்கு பாக்கியத்தில் சனி போயின்னு இருக்கார். அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவான் போகிறார். எட்டாம் இடத்தில் ராகு இருக்கும்பொழுது வம்புகள் வழக்குகள் தன்னை தேடி வரக்கூடிய வரக்கூடிய என்பது ஜோதிட சாஸ்திரத்தில் வரக்கூடிய விதி தான். இருந்தாலும் அனைத்து வழக்குகளையும் இவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படின்னு சொல்லலாம். திடீர் அதிர்ஷ்டங்கள் வரும் சார். ஒன்றுமே இல்லை சார், ஒன்றுமே இல்லை. போன வருஷம் பார்த்தோம் அப்படின்னா ஒரு சை நடந்து போயிட்டு இருந்தார், அப்புறம் சைக்கிளில் தான் போயிருந்தார், சின்ன வீட்டில் தான் சார், ஒரு பத்துக்கு பத்து ரூமில் இருந்தார் சார். இந்த வருஷம் பார்க்குறேன் எப்படி தான் அவருக்கு அந்த மாதிரி ஒரு யோகம் கிடைச்சிதோ என்னன்னு தெரியல. அந்த மனுஷனுக்கு வந்த வாழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா காரில் போகிறோம். அந்த மாதிரி எவ்வளோ பேர் நம்ம சொல்ல கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? அந்த மாதிரி எட்டாம் இடத்தில் வரக்கூடிய ராகு உங்களை சனப்பொழுதில் உயர்த்தக்கூடிய ஒரு பாக்கியத்தையும் கொடுத்துருவார் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லலாம். கண்டிப்பாக லாட்டரி யோகத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள். அதாவது திடீர் அதிர்ஷ்டம்னா அந்த காலத்தில் புதையல் சொல்லலாம், இந்த காலத்தில் என்ன சொல்லலாம், திடீர் அதிர்ஷ்டம், போகும்போது ஃபண்டு கிடக்குதா அப்படிலாம் கிடையாது. லாட்டரி யோகம் கிடைப்பதற்குண்டான யோகங்களையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இந்த ராகு பகவான் உங்களுக்கு கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஆமாம், தலைமை பண்புகள் கிடைக்கும் சார், தலைமை பண்புகள் கிடைக்கும். சூரியன், குரு, புதன் இதெல்லாமே பன்னெண்டில் உட்காந்துட்டு இருக்கிறதுனால தலைமை பண்புகள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள். ஏற்கனவே சமுதாயம் சார்ந்த பணிகளாக இருக்கலாம், ஏதோ ஒரு உங்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்துல போஸ்டிங் ஒன்று கொடுப்பாங்க, உத்தியோக உயர்வுகள் ஒன்று கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். வார்த்தைகளில் ரொம்ப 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 கவனம் வேணும் சார் உங்களுக்கு. ரெண்டாம் இடத்துல செவ்வாய் கேது பகவான் சஞ்சரிக்கிறார். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளுக்கு பின்னாடி பலன் இருக்கும். ஆமாம், நம்ம என்ன பேசுகிறோன்னு தெரியாமல் பேசிடக்கூடாது, யோசித்து பேசணும். வாக்குகள் கொடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு கவனமாக கொடுக்கணும் சார். வார்த்தையில் ரொம்ப ரொம்ப கவனம். தன்னை மீறி பேசி வம்புல மாட்டிக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலையும் இப்போ நடக்க தான் போகிறது. அதில் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஆமாம், மறைமுக உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், ஆமாம், அந்த பிரச்சனைகள் எல்லாம் நீங்கள் சமாளிக்கிறதுக்கு ரெடியாக இருக்கணும். ஆமாம், மர்ம உறுப்புகளில் வரக்கூடிய பிரச்சனைகள், வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இதெல்லாம் கவனமாக இருக்கணும். அதே காலகட்டத்தில் பல தொண்டு நிறுவனங்களோடு உங்களை நீங்கள் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். ஆமாம், முதியோர் இல்லம், அப்போ குழந்தைகள் நல இல்லம், அப்போ ஏதாவது ஒரு தானங்களை நீங்கள் மந்த்லி மந்த்லி ஒரு நாளில் ஒரு பௌர்ணமிலையோ இல்லை ஏதாவது ஒரு குறிப்பிட்ட விசேஷ நாள்லையோ ஒரு நாளை நீங்கள் தேர்ந்தெடுத்து, ஏன்னா பாக்கியத்தில் சனி வரும் பொழுது மாதத்தில் ஒரு நாளாவது ஏதாவது ஒரு தானம் பண்ணணும். அது ரத்த தானம் பண்ணுறதோ, அப்போ அன்னதானம் பண்ணுறதோ, பூஜை புனஸ்காரம் பண்ணுறதோ, அதை காட்டிலும் இந்த மனிதனுக்கு மனிதன் மேன் டு மேன் நீங்கள் ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பரமாத்மாவே உங்களுக்கு நேரடியாக வந்து உங்களுக்கு ஆசீர்வாதம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மனிதனை மனிதன் தான் பாதுகாக்கணும் இல்லைங்களா? கடவுள் அது வந்து ஆன்மீக ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம், தன்னைத்தானே நெறிமுறைப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு ஒழுக்கம்தான் கடவுளினுடைய மந்திரங்கள், கடவுளுடைய நாமங்கள், அவருடைய வார்த்தைகள். அந்த மந்திர உபயோகம் பண்ணுறது என்னென்னா தன்னைத்தானே நெறிமுறைப்படுத்திக் கொள்வதல் அப்படின்னு சொல்கிறார். அப்போ கடவுளுக்கு நீங்கள் தொண்டு செய்வது என்ன அப்படின்னு பார்த்தா இன்னொரு மனிதனுக்கு நீங்கள் உதவி செய்வது தான் கடவுளுக்கு செய்யக்கூடிய டைரெக்டாக செய்யக்கூடிய தொண்டாக நான் எப்பயுமே என் வரக்கூடிய கிளைண்ட்டுக்கும் எல்லாருக்கும் இதை தான் நான் சொல்லிகிட்டு இருப்பேன். மேன் டு மேன் ஹெல்ப் தான் உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய ஒரு அபிவிருத்தி ஆக்கும் அப்படின்னு சொல்ல விட, அப்போ மாதத்தில் ஒரு நாள் இந்த கடகராசி நேயர்கள் ஏதாவது ஒரு ஹெல்பிங் மைண்ட் நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலையும் உங்களை எந்த ஒரு கஷ்டமும் நெருக்கடி கொடுக்காது. அது இப்போ மழை போல் வந்தால் கூட பனி போல் மாறிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மாதத்தில் கொஞ்சம் பொருளாதார நெருக்கடி வர்றதுக்கு உண்டான சூழலும் இருக்கத்தான் செய்கிறது. அதை நீங்கள் சமாளிக்கிறதுக்கு உண்டான கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கிறது. அப்போ லாபஸ்தானத்தில் சுக்கிரன் வராரு. கண்டிப்பாக அழகு சாதன நிலையங்கள் வச்சிருக்கிறவங்க, மளிகை சாதன தொழில் செய்யக்கூடியவர்கள், ஏற்றுமதி இறக்குமதி செய்யக்கூடியவர்கள், இந்த பியூட்டிஷியன் வச்சிருக்கிறவா, இந்த டூரிஸ்ட் பிளேஸ் வச்சுருக்கவா, டூரிஸ்ட் ஹோட்டல் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு எல்லாமே வருமானங்கள் ரெண்டு மடங்கு ஆகுவதற்கு உண்டான சூழ்நிலைகள் எல்லாமே கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த விஷயங்கள், ஆமாம் விவசாயம் சார்ந்த விஷயம், அதுவும் பார்த்திங்கன்னா பூமிக்கு கீழ் விளையும் பொருட்கள் உங்களுக்கு வந்து ஆதாயங்களை கொடுக்கும் எப்பயுமே சார். உங்களுக்கு இந்த விவசாயத்துறையில் இருக்காங்க, இந்த கடகராசியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் எப்பயுமே பார்த்தோம் அப்படின்னா மண்ணுக்கு கீழ் விளையும் பொருட்கள், இந்த மணிலா, வெங்காயம், இந்த மாதிரி விஷயங்கள், மண்ணுக்கு கீழ் வரையக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு எப்பயுமே ஆதாயங்களை தரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்க போகிறது. பிள்ளைகள் கற்று செலவினங்கள் அதிகமாக இருப்பான். பிள்ளைகள் படிப்பு செலவுக்காக இருக்கட்டும், இல்லை பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்புகள் செலவாகட்டும், அப்போ பிள்ளைகளால் சற்று செலவுகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு வரப்போகும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லப்படுது. என்ன கடகராசி சிம்ம ராசி அப்படின்னாலே ஏழாம் இடம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விட்டு கொடுத்து தான் போகணும். அப்போ நண்பர்களாக இருந்தாலும் சரி, நம்ம கூட தொழில் பண்ணுறவங்களுடைய பார்ட்னராக இருந்தாலும் சரி, வரக்கூடிய கலத்திரமாக இருந்தாலும் சரி, அட்ஜஸ்ட்மெண்ட்ன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த கடகராசிக்கு. ஆமாம், அவங்க வந்து விட்டு கொடுப்பவன் கெட்டு போவதில்லை. இதுதான் உங்களுடைய தாரக மந்திரம், மூல மந்திரமே இதுதான். எல்லா வித மந்திரத்தை காட்டிலும் இதுதான். Adjustment, adjustment, adjustment. இதை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் ஜென்யூனாக வெற்றி பெறுவீங்க, ஈஸியாக வெற்றி பெறுவீங்க. அதுக்குன்னு தனி மைண்டை க்ரியேட் பண்ணணும். ஆனால் ஆக்சுவலாக நீங்கள் ரொம்ப கஷ்டம்தான். அது ஆரம்பத்தில் பழகக்குள்ளே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே பழகிட்டீங்க அப்படின்னா சரியாயிடும். ஆமாம், ஏதாவது மனைவி எதிர்த்து பேசுகிறா, நமக்கு ஆப்போசிட்டாக செயல்படுறா அப்படின்னா அதை வந்து அந்த நேரத்தில் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்ன அனுசரித்து செல்ல வேண்டும். ஆமாம், நீங்கள் பேசி பேசியே தான் சார் காரியத்தை சாதி. நீங்கள் எதிர்வாதம் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் டெமாலிஷன் தான் ஆக முடியும். அது வந்து அந்த ராசிக்கு உண்டான இயல்பு அப்படின்னு சொல்லப்படுது. இதே நேரத்தில் உங்கள் கலத்திரத்தோடு நீங்கள் பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு யோகம் சார். ஆமாம், கடகராசி சிம்ம ராசி இந்த ரெண்டு ராசிக்குமே ஏன்னா கலத்திர ஸ்தானாதிபதி சனி பகவான் தான். அவர் தான் வில்லங்கத்துக்கு உண்டான அதிபதியும் அவர் தான். அப்படின்னுக்குள்ள பொருளாதாரத்தோடு தொடர்பு, பிஸ்னஸோடு தொடர்பு, ரெண்டு பேரும் கணவன் மனைவி சேர்ந்து செய்யக்கூடிய தொழில்கள், இது எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். இதெல்லாம் ஒரு அடிப்படையான ஒரு நீதி. அப்போ எட்டாம் இடத்தில் ராகு பயணிக்கிறது, கடன் பெருசாகும், மிகப்பெரிய அளவில் உயரும், அதுக்கேற்ற மாதிரி பொருளாதாரத்தையும் உயர்த்தும். இந்த ரெண்டு விஷயம் உயரும் பொழுது நாம் எந்த பாதையில் போகிறோம் அப்படின்றத ரொம்ப கவனமாக நீங்கள் பண்ணணும். ஏன்னா நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு கையெழுத்தும் உங்களுக்கு எப்பயுமே வந்து புதன் தான், அது வந்து வில்லங்கத்தை தான் கொடுக்கும். டாக்குமெண்ட் சார்ந்த பிரச்சனை போயிட்டு ஏதோ எம் எம்ஓடி வச்சுட்டு அடமானம் வச்சுட்டு வாங்குற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும். கடன் உங்களுக்கு இப்போது அதிகமாக வரும், அது உங்களை உயர்த்தும்ன்றதுலையும் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அது பாதிக்காத வண்ணம் எல்லா விஷயத்தையும் நீங்கள் பாதுகாப்பாக வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் பார்க்கணும். ஏன்னா செக்யூர்டாக வாங்கணும். கடன் வாங்கும்போது ஒரு செக்யூர்டாக வாங்குறதுக்கு உண்டான சூழ்நிலையை ஏற்படுத்திக்கங்க. அப்போ நம்ம ஒரு காலி இடம் இருக்குது, வீடு இருக்குது அப்படின்னா அந்த காலி இடத்த வச்சு வாங்க, வீடு நம்மளுக்கு வந்து சேஃப்டியாக இருக்கிற மாதிரி நீங்கள் பயணம் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் உங்களுடைய மைண்ட் கிரியேட்டிவிட்டி. இதை தாண்டிலும் யோகமாக சுய ஜாதகத்தை பரிசீலனை பண்ணுங்கள். ஆமாம், தன்னுடைய சுய ஜாதகம் ஏன் இவ்வளோ நேரம் நம்ம பேசிகிட்டு இருக்கோம்னா, கடகராசிக்கு எட்டில் ராகு போகும்போது பல இன்னல்கள் பல அவஸ்தைகள் வரத்தான் செய்கிறது. அந்நிய மதம் சார்ந்து மொழி சார்ந்து பிரச்சனைகள் எல்லாமே கொடுக்கத்தான் போகிறது அப்படின்றது உண்மையான கருத்து அதுதான். ஆனால் காபந்து பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் ஏனைய கிரகங்களும் பண்ணின்னு தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். இடமாற்றம், அப்போ தொழில் மாற்றம், அப்போ வருமானம் மாறுறது, அப்போ ஒரு தொழிலிருந்து முற்றிலுமே அந்த தொழிலை டெமாலிஷன் பண்ணிட்டு புது தொழில் வர்றதுக்கு, இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும். இந்த ஆனி மாதம் கடகராசிக்கு சுய ஜாதகத்தை ஒரு முறை பரிசீலனை பண்ணிக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம். வாழ்க வாழ்க வாழ்க.